கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் மலுமிச்சம்பட்டி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் தாயும் தகப்பனும் நான் தான் உனக்கு இருக்கணும், அப்படி தானே? அப்படியே இல்லையா? அதனால் தொழிலுக்கு போயிருக்கான். தொழிலும் பெருசாக ஒன்றும் ஒரு சுறுசுறுப்பாக இல்லை, இருக்கா? இல்லை. அதனால் புதுசாக நம்ம தான் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கு, அதுதான் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் பெருசாக இன்னும் இல்லை. அதனால் வாழ்க்கையில் தான் நல்லபடியாக நம்ம செட்டில் ஆயிடுவோமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அதனால் கருப்பசாமி இவ்வளவு நாள் தான் நமக்கு போராட முடியும். அதனால் கருப்பசாமி ஒரு முடிவு பண்ணிடுவோம், என்னோடய ஆலயத்தை மட்டும் போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக திருமணமும் அமைச்சு கொடுக்கணும், தொழிலும் நல்லபடியாக ஓடணும், அதுதானே? அதனால் ஆடி முப்பது முடியண்டாமானே, ஆடி முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு கருப்பசாமி நல்லபடியாக திருமணத்துக்கு நானே தொலாவி பிடிச்சி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் ஆடி முடிஞ்சு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வர்றதுக்குள்ளே தொழிலும் நல்லபடியாக நீ பார்த்துட்டு இருக்கிற தொழிலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி புதுசாக ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிற அதுவும் நல்லாயிருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பு இன்னிலிருந்து காப்பாற்றினா போதுமா? எனக்கு மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி தவறாமல் எனக்கு மாலை பாட்டிலும் வாங்கிட்டு வரணும், சரியா? தவறாமல் வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலே நான் கருப்பசாமி நல்லா தொழில் அமைச்சு கொடுத்துறேன். அந்த நீ தொடங்கி இருக்கிற தொழில் அதை அப்படியே வச்சிரு. மேலும் மேலும் நான் கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பம் பட வேணாம். யாரையும் ஜாயிண்ட்டும் பண்ணக்கூடாது. நீ தனியாக ஒருத்தனே நின்று பார், நான் கூடவே இருக்கிறேன் போ. உன்னை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. உன்னை நீ தொழில் பண்ணுற இடத்துல கொண்டு வச்சிரு. மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு சரி ஆப்பக்குடல் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா? அதானே? புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இன்னும் ஒரு எட்டு மாதம் ஆகணும்டாமானே. அதனால் புது முயற்சி எதுவும் இப்போ வேணாம். அதனால் நீ திருப்பூர்லேயும் வேண்டாம், உள்ளூர்லேயும் வேண்டாம். அதனால் இப்போ புது தொழில் வேணாம். இப்போ நீ ஒரு பக்கம் சம்பளத்துக்கு போகிற, அதுதான் போட்ட போய் ஆகணும். அதனால் எந்த முயற்சி எட்டு மாதத்துக்கு வேணாம். நேர காலம் சரியில்லை, போட்டாலும் ஓடாது. அதனால் இப்போ இதையை நம்பித்தான் நம்ம பொழப்ப ஓட்டணும், அப்படி தானே? அதனால் இப்போதைக்கு வேணாம். உனக்கு விருப்பமாக இருக்கா?
நான் சொன்னாலாம் கேட்க மாட்டார். அதனால் சொல்ல வேண்டியவங்க சொன்னால் கேட்பாங்க. அப்படி தானே அப்படி தானே யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் டைம் சரியில்லை, அதனால் இப்போதைக்கு வேணாம். அதனால் நீ எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். அதனால் கருப்பசாமி உனக்கு எட்டு மாதம் கழித்து நானே உனக்கு சொல்லுவேன், நீ இப்போ போய் ஹோட்டல் தொழில் ஆரம்பிக்கலாம். என்ன தொழில் பண்ணலான்னு இந்த ஹோட்டல், அதனால் ஹோட்டல் தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நானே உனக்கு சொல்லுவேன். அதுக்கப்புறம் போய் ஆரம்பி. இப்போ ஆரம்பிச்சினாலும் உனக்கு நல்லபடியாக ஓடாது. அதனால் நான் கருப்பசாமி அந்த தொழில் இப்போதைக்கு சம்பளத்துக்கு போ. இப்போ என் பிள்ளைய நல்லபடியாக கரை சேர்த்தி நாலு பேர்த்து போல் பேச வச்சு நல்லபடியாக படிக்க வச்சு எனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு உருவாக்கி தரணும். அப்படி தானே? பிள்ளைய கிட்ட கொண்டு வா, இதை குடிக்க சொல்லு,
குடிக்கணும்.
இல்லாட்டி நீ பிடிச்சி குடி.
ம். ம்.
இதை பகுதியை சாப்பிட வச்சுட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிடணும். நாளைக்கு எனக்கு எலுமிச்சம்பழம், அதில் ஒரு ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை, எனக்கு ரோஜாப்பூ மாலை, ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கி தந்துடணும். நாளையிலேருந்து அஞ்சு அமாவாசை அஞ்சு பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு என் மகளுக்கு இதை மாதிரி கனி வாங்கிட்டு போய் உள்ளே சாப்பிட கொடுத்துரு. உனக்கு முழுசாக பேச வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக உனக்கு நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். மருத்துவத்துக்குன்னு நீ போகவே வேணாம். உனக்கு முழுசாக சரி பண்ணி கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துறவா. இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. எட்டு மாதத்துக்கு உனக்கு பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிற இடத்துலையே வேலைக்கு போ. எட்டு மாதத்துக்கு அப்புறம் நானாக உனக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீ கேட்காம ஆரம்பிச்சின்னா அதை நம்பி நீ வந்து பொழப்பு ஓட்டக்கூடாது. ஒரு டைம் பாஸுக்கு வேணால் அதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படித்தான் இருக்குங்க. அதனால் என்ன கேட்காம ஓப்பன் பண்ண வேணாம். சரியா மலை? அதனால் நாளைக்கு என்னை வந்து பார். அமாவாசை பௌர்ணமி அஞ்சு டைம் அதே மாதிரி என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது மாதிரி உன் பிள்ளைய முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து நாலு பேர் எப்படியோ அதே போல் நான் கருப்பேன் கரை சேர்த்துனா போதுமில்ல, அமைச்சு தரம்போ.
எனக்கு வந்து இப்போ கட்டியதுனால வந்து பின்னாடி முதுகுலேருந்து எல்லாமே ஃபுல்லாக வலியாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
அப்படியா? இப்போ நான் கொடுக்குற கனியை பகுதியை சாப்பிட்டு நீயும் தேய்ச்சி குளிச்சிரு. நாளையிலேருந்தே உனக்கு படிப்படியாக குணமாயிரும். அந்த பிள்ளைக்கு அஞ்சு மாதத்துக்கு நான் என்னை வந்து பார்க்குறதுக்குள்ளேயே உனக்கும் சரி பண்ணி கொடுத்துறேன், உனக்கும் சரி பண்ணி தரேன். அஞ்சு மாதத்துக்குள்ளே என் சகோதரர் இல்லை வைக்கலாம்டா அப்படின்னா நானே உனக்கு கூப்பிட்டு சொல்லுவேன், சொந்த தொழில் போய் பண்ணு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆரம்பித்தா போதும். வழக்கடி பத்ததில் எந்த ஒரு மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் எனக்கு நல்லபடியாக டைவர்ஸ் பண்ணணும். நான் வந்து டைவர்ஸும் நடக்கணும்.
அதே போல் என்னை எல்லாம் சதி பண்ணி ஏமாற்றிவிட்டான். அதே போல் கருப்பசாமி எனக்குள்ளது எதை கொடுத்தா நான் ஒதுங்கிக்குவேன், அதானே ஏமாந்தது வரைக்கும் போதும். அதனால் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். அப்படி தாண்டமான. அதே மாதிரி உனக்குள்ளதை உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடும். அதே போல் கருப்பசாமி இன்னும் ஒரு மூணு மாத காலம் பொறுமையாரு, அதுக்குள்ளே நான் தட்டி இல்லை ஓர்சல் பண்ணி நீ நினச்சது போல் நான் செஞ்சது தப்புத்தான் அப்படின்னு அவன் மனசில் உணர்ந்து அவனுக்குள்ளதை நம்ம கொடுத்துருவோம். அதனால் நம்ம ஏமாத்துனது ஏமாத்துறது தான். அதனால் மூணு மாதத்துக்கு வந்து நீ போய் கேட்கக்கூடாது, சரியா? கடைசி எப்போ போய் கேட்டா?
கடைசியாக இப்போ இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கேட்டேன்.
போய் கேட்டா என்ன சொன்னா?
ஒரு பொருள் சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு மூணு மாதம் பொறு, சரியா? உனக்குள்ளது உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதுக்கு மேலே நீ எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது, போக மாட்டீங்களா? அதே மாதிரி அதிலேருந்து தீர்த்துமிட்டு உனக்கு நல்லபடியாக அதிலேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன். மூணு மாதம் பொறுமையாக இருக்கணும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ரோஜா பூ மாலை ஒன்று மட்டும் வாங்கிட்டு வா, சரியா?
ஆ சரி.
மூணு மாதத்துக்கு நான் சொல்கிற டைமுக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. நானாக சொல்லுவேன் மூணு மாதம் நீ போய் பேசு அப்படின்னு. பேசுனீன்னா அடுத்த பத்து நாள் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் கோபி வெறிச்சு, கோபி இல்லாட்டி கோபி மாவட்டம். எனக்கு வந்து ஒரு இட பிரச்சனை இருக்குது. இப்போ ரெண்டு பக்கம் இருக்கா இட பிரச்சனை?
என்னங்க?
ரெண்டு பக்கம் இருக்கா?
ஒரு பக்கம் ஒரு பக்கம் என் சைட்டுக்கு இடம், இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளே வேலி அளக்கணும்.
அப்புறம்
அவங்க அவங்களே தான்
அளக்கணும். அதனால் எல்லா கருப்பசாமி உனக்கு உனக்கு சாதகமாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல, அதையும் அமைச்சு கொடுக்குறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் அந்த இடத்துல இருந்து நம்மளும் எவ்வளவோ முயற்சி பண்ணி மேடேறி பார்த்தா என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. நம்மளோட பிள்ளையோட வாழ்க்கையும் சரி, பையனோட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தணும் மேடம் மகனே. என்ன பண்ணுறது?
குடியிருக்கிற இடத்துக்கு.
உன்னோட தோட்டத்தையே சுத்தப்படுத்தணும். வாழ்க்கை ரெண்டுமே பெருசாக சிறப்பாக இல்லையே, இருக்கா?
இல்லை இல்லை
அதனால் நம்மளும் வாழ்ந்தோம் பெருசாக போனோம் வந்தோம்ங்கிறதுக்கு பெருசாக சொல்கிற அளவுக்கெல்லாம் என் கண்ணுக்கு தென்படலை.
இல்லை,
சொத்து இருக்குது, அவ்வளோதான். அது போக அந்த இட பிரச்சனையும் இருக்குது. அதனால் புதுசாக ஒருத்தன் கடை வைக்கலாமான்னு கேட்குறான். அதனால் உள்ளூர் கடனை விடலாமா வேணாமா? வேணாம், வேண்டாம்.
வேண்டாம்.
சும்மாவே கிடந்தாலும் வேணாம். அதுவும் உனக்கு மனசு உறுத்தலாக இருந்திருக்குமே, இருந்துச்சா இல்லையா?
ஆமாம், முதல்லே எனக்கு ஆரம்பத்துலேயே எனக்கு அது ஒரு
உறுத்தலாக தான் இருந்துச்சு. அதனால் அதே மாதிரி வேணாம். உனக்கு அதை நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாக பிள்ளைகளையும் கரை சேர்த்தி, பசங்களையும் நல்லபடியாக கரை சேர்த்தி, இருப்பிடத்தையும் உனக்கு நல்லபடியாக சுத்தப்படுத்தி உனக்கு சாதகமாக முடிச்சு கொடுத்தா போதுமா?
போதும் சாமி. மருமக வரமாட்டேங்கிறான்.
நான் அதைத்தான் நானும் சொன்னேன். ரெண்டும் பிரகாசமாக எதுவும் இல்லை.
பொண்ணுமா மா மாப்பிள்ளையும் அவங்களும் சரியா இல்லை. அந்த பொண்ணு சாரியாலும் இப்போ நான் மாதமான லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வைக்கிறேன்.
அதைத்தான் இப்போ நானும் சொல்கிறேன். ரெண்டுமே ஒன்றும் விஷயம் இல்லை. அதனால் இருக்கிற இடத்த சுத்தப்படுத்தணும். அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அங்கே வச்சுட்டு நாளைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூவில் ஒரு மாலை வாங்கிட்டு வரணும். நாளைக்கு இந்த இடத்துக்கும் ஒரு முடிவு பண்ணிடுவோம். அதே மாதிரி வீட்டுக்கும் ஒரு முடிவு பண்ணிடுவோம். அதை சுத்தப்படுத்தியாச்சுன்னா ரெண்டையும் சரி பண்ணி அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணி கொடுத்துறேன். அதில் உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு இன்னும் இருக்கிற காலங்களாவது நல்லபடியாக உனக்கு கரை சேர்த்தி கொடுத்தா போதும்ல. யாரோட சமுதாயம் கூட இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நான் சப்போர்ட்டு முழுசாக இருந்து ஆயிரம் பேர் வந்தாலும் சரி உனக்கு நான் கூட இருந்து உன் சொத்தை உனக்கு முழுசாக மீட்டு கொடுத்தா போதும்ல.
பூர்வீக சொத்து.
அதைத்தான் சொல்கிறேன், முழுசாக உனக்கு மீட்டு கொடுத்துட்றேன். எனக்கு நாலு அடி அதில் இருக்குது, உனக்கு ரெண்டு அடி இருக்குது அப்படின்னு அந்த நியாயமே வராது. இப்போ வருதில்ல, அந்த வர்றதுக்கெல்லாம் உனக்கு ஏற்படுத்தினா போதும்ல.
ஆமாம்.
இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கொண்டு வச்சிரு, சரியா?
சரி
ஒன்று வேலி இழக்கணுமா அதில் ஒன்று வச்சிரு, இன்னொன்று கொண்டு இதை கொண்டு வச்சிரு.
சரி
வச்சுட்டு எனக்கு ரெண்டுலேயும் நியாயம் தெரியணும் அப்படின்னு கொண்டு வச்சு விட்டு நாளைக்கு நான் சொன்னதை வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி உனக்கு நாளைக்கே இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறேன்.
சரி சாமி. நாளைக்கு ரோஜாப்பூ மாலையும்.
எனக்கு ஒரு பாட்டில் இது ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வா, நாளைக்கே இதுக்கு தீர்ப்பு பண்ணிடுவோம். கருப்பசாமி மறுபடியும் குன்னத்தூர் வச்சுப்பான். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா சொத்து எல்லாத்துக்கும் வேணுங்கிற அளவுக்கு எல்லாம் பங்கி கொடுத்தாச்சு. அதே போல் கருப்பசாமி என்னோடய மகனை மட்டும் கொஞ்சம் அப்படி இருக்கான், அதானே மகனை வந்து நல்லபடியாக சேர்த்து வைக்கணும். அவனுக்கும் வேணுங்கிறதெல்லாம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் பெருசாக எதுவும் கண்டுக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலையப்பா. வர்றானா வர்றதில்லையா? வர்றதில்லை. அதனால் பேரனையும் கூட பார்க்க முடியறதில்ல. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணிடுவோம். மூணாவது அமாவாசை முடியறதுக்குள்ளே நாளைக்கு வரணும், எனக்கு ஒரு மாலை மட்டும் கொண்டுட்டு வா, சரியா? மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ. மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே அவன் மகனை மட்டும் ஃபஸ்ட்டு வருவேன், வந்து பார்த்துட்டு போவேன். அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சா போதும்ல. நான் கருப்பசாமி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சிட்றேன். அதே போல் நான் வந்து புதுசாக ஒரு வேலை செய்யலாம், அதனால் கரும்பு ஜூஸ் போடலாமா? கட்டாயம் போடணுமா?
போடலாமா சாமி என்ன சொல்லு,
உனக்கு வேணுங்கிற அளவுக்கு நான் கொடுத்துருக்கணுன்றாமானே, உட்காந்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். உன்னை எதுக்கு மறுபடியும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்
பொழுது போக மாட்டேங்குது.
அப்படின்றியா? சரி போய் காலில் விழுந்துட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி நான் வந்து உனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டேன், உனக்கு உடம்பு ஒத்துழைக்கு, ஓரளவுக்கு ஒத்துழைக்கும், விருப்பத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு மட்டும் நீ கரும்பு ஜூஸ் போட்டு வியாபாரம் பண்ணு. அதுக்கப்புறம் வீட்டிலையே ரெஸ்ட் எடுக்கலாம். அந்தளவுக்கு உருவாக்கினா போதும்ல. நீ படுத்துட்டு கால் மேலே கால் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு சொத்து கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்கும் பிள்ளை பையனுக்கும் பங்கு பிரிச்சும் கொடுத்தாச்சு. இப்போ இருக்கிற சொத்து இருக்கிற இடத்துலேருந்து மாற்றி இருக்க வேணாம்.
மாற சொல்கிறாங்க சாமி.
பாலம் வருமா வராதா?
நான் மாற்ற முடியாதுங்கிற மாற்ற சொல்கிறாங்க சோசியர் சோசியர்
யார் மாற்ற சொல்கிறா? நீ அதெல்லாம் ஒன்றும் மாற்ற வேணாம். உன்னோட சொத்து தானே. உனக்கு தண்ணியில் அந்த இருக்கிற பிரச்சனை இருந்தால் மட்டும் பாரு, அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை.
நான் சொன்ன மாதிரி யாரையும் போய் ஐடியா கேட்கக்கூடாது. என்ன கேட்டியில்ல, உன் மகனை ஒன்று சேர்த்தி வச்சிடறேன். கரும்பு ஜூஸ் ஒரு ஆறு மாதத்துக்கு போட்டு ஓட்டிடு, அதுக்கப்புறம் நீ வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம். கேட்டதுனால ஒரு ஆறு மாதத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கேன்.
இந்த வீட்டில் நீ கூட்டிகிட்டு வந்தேன்.
உனக்கு நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
இல்லை, எனக்கு பரவாயில்லைங்க.
நாளைக்கு கூட்டிகிட்டு வா.
வீட்டில் நீ கூட்டிகிட்டு வந்தேன், மறுபடியும் வா கூட்டிகிட்டு வர மாதிரி இல்லை. கையை பிடிச்சா கூட்டிகிட்டு போ.
மூணு கனி கொடுத்துட்டு போகிறேன்.
ஆ,
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். நாளைக்கு என்னை வந்து பாரு, அதுக்கு நான் சொல்கிறேன்.
நான் வரேன். வீட்டில் வர கொஞ்சம்.
வராதனால தான் மூணு நாளைக்கு கனி கொடுத்துருக்கேன். நீ மட்டும் நாளைக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு திருப்பூர் போயிடுச்சுப்பா. என்னோட கணவரை என்னோட சேர்த்து வைக்கணும், உன்னோட சேர்த்து வைக்கணுமா? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா இப்போ நிறைய ஏமாத்து வேலை நடந்துருச்சு. சரியா, இதுக்கு என்ன பண்ணலாம்? அவனை சேர்த்து வைக்கலாமா, என்ன பண்ணலாம்? சரி, இப்போ அவன் வந்து இன்னொரு கல்யாணத்தோடு பண்ணி வச்சுருக்கான், என்ன பண்ணுறது? பதில் சொல்லு. இன்னொரு ஆள் உனக்கு தகவல் சொல்லணுமா? யார் ஐடியா கேட்குற?
கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாரு, தனியாக தான்.
நான் கேட்குறதுக்கு ஒரே பதில், உனக்கு உங்க கூட சேர்த்து வைக்கணும். அதுக்கு உண்டான முயற்சி கருப்பசாமி நான் எடுக்கேன். இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கிறான்னு வச்சுக்க, என்ன பண்ணுவேன்?
வேண்டாம்.
வேணுமா உனக்கு வேணாமா?
எனக்கு வேணும் எங்கள் வீட்டுக்காரர்.
அப்புறம் எதுக்கு இப்போ வேணான்ற வேணுன்ற போய் காலில் விழுந்துட்டு வந்துட்டு எனக்கு யோசனை பண்ணி சொல்லு, என்ன பண்ணுறது?
எங்கள் வீட்டுக்காரர் வேணும்.
அதில் அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் உனக்கு சந்திக்க தயார் தானே. அதனால் ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்ல முடியாது, இருந்து பார்த்துட்டு போயிடும். நீ எதிர்பார்த்தது மாதிரி உன் கூட நான் கருப்பசாமி உனக்கு நான் சேர்த்து வச்சுறேன். அதில் ஒரு சில சங்கடங்கள் எல்லாம் வரும், அதையெல்லாம் ஜமாளிச்சு அப்படின்னா அதுலேருந்து உனக்கு நான் சேர்த்தி வச்சுறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இருந்து பார்த்துட்டு போ. நான் சொன்னதை சொன்ன மாதிரி செஞ்சிரு. அடுத்த ஒரு வர்ற ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் முப்பது முடிகிறதுக்குள்ளே அத்தனை முடித்து என்ன பிரச்சனை பண்ணியிருந்தாலும் உனக்கு நான் சேர்த்தி வச்சுறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை போ.